Crackers Zone சிவகாசிலேருந்து நமக்கு அமைச்சிருக்கிற அந்த 3000 ரூபாய் கிஃப்ட் பாக்ஸ். இப்போ இது வந்து பார்த்தோம்னா ஜண்டோ பாம், ட்விங்க்லிங் ஸ்டார், அடுத்து கிராண்ட் சக்கரால ஸ்பெஷல், அடுத்து பிஜிலி, இது ஸ்டார் வெல்லோட கிங் ஆஃப் நாட்டு வெடிலாம் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி பேப்பர் பாம்பு, அக்னி பாம், ராயல் எம்பையர்னு சொல்லக்கூடிய 30 ஷாட். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹிட்டான ப்ராடக்ட்.
Pebbles Tamil.
வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. நம்மளுடைய Pebbles Tamil சேனலில் நிறைய தீபாவளி ஸ்பெஷலாக பட்டாசு கடைகள்லாம் நிறையவே பார்த்துருக்கோம். ஸோ அந்த வரிசையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நான் வந்து சிவகாசியில் crackers Zone சிவகாசி அப்படின்ற அந்த கடையில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதான் உங்ககிட்ட வந்து பார்த்தோம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா 3000, 5000 இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் பாக்ஸ் வந்து அவங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதில் தான் வந்து நான் ஒரு பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த சிவகாசி crackers ஜோன்லேருந்து நமக்கு ஆர்டர் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அதை தான் வந்து அன்பாக்ஸ் பண்ணி அந்த 3000 ரூபாய் பாக்ஸில் என்னென்ன மாதிரியான வெடிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா நான் வந்து இதுதான் வந்து நான் உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க இதில் வந்து பார்த்தோன்னா நான் லாஸ்ட் டைம் அங்கே போயிருக்கும் பொழுது அப்போ வந்து பாக்ஸ் வந்து அவங்கள்ட்ட ரெடி ஆகலை. ஸோ அதனால் அவங்க வந்து இந்த 3000 ரூபா பாக்ஸு, 5000 ரூபா பாக்ஸ்லாம் வந்து அவங்க வந்து ரெடி பண்ணி சேலுக்கு தயாராக ரெடியாக வச்சுருக்கேன் அப்படின்னாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி 3000 ரூபா பாக்ஸு எனக்கு வந்து ஒரு பாக்ஸ் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பேக்கிங் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னாக்கா நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பும்போது பேக்கிங் வந்து நல்லா இருந்தால் தான் அது வந்து சேஃபாக வரும். எனக்கு வந்து இதுக்கு முன்னே மேலே வந்து ஒரு சாக்கு போட்டு மழை பெஞ்சா கூட இதாகாத மாதிரி நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு அட்டைப்பெட்டியில் நல்லா பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து அவங்கள்ட்டேருந்து நமக்கு வந்திருக்கிற அந்த 3000 ரூபாய் வெடி பாக்ஸ். இது crackers Zone சிவகாசிலேருந்து வந்திருக்கிறது. ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து பிரித்து என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பாக்ஸ் இது வந்து பார்த்தோம்னாக்கா 3000 ரூபாய். இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து 3000 ரூபாய் வெடி. பட் ஆனால் இது வரைக்கும் என்னன்னு தெரியாது, அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால வந்து நம்ம பிரித்து பார்க்கலாம். இது வந்து 3000 ரூபாய் பாக்ஸு crackers Zone சிவகாசியில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதுதான் இப்போ வந்து நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. Crackers Zone சிவகாசிலேருந்து நமக்கு அமைச்சிருக்கிற அந்த 3000 ரூபா கிஃப்ட் பாக்ஸ் ஓகேங்களா. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது என்னென்ன அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாமே ஃபுல்லாக வந்து அமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து day crackers and night crackers இந்த மாதிரி ஃபேன்சிலாம் வெட்டி இருக்குல்ல, ஸோ அது எல்லாமே இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போது ஃபர்ஸ்ட் ஒன்று ஒன்றா. இப்போ இது வந்து பார்த்தோம்னா ஜண்டோ பாம் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன இருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து அது என்ன ஃபங்க்ஷன் என்ன அதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஜண்டோ பாம் ஒன்று. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் ஒன்று. அடுத்து ட்விங்க்லிங் ஸ்டார் சாட்டை சொல்லுவோம்ல, ஸோ அது ஒரு பாக்ஸு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கிராண்ட் சக்கரா பிக்கு, அது ஒரு பாக்ஸு. அடுத்து கிராண்ட் சக்கராவில் ஸ்பெஷல், இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது ஒரு பாக்ஸு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கிங்ஃபிஷர், இது வந்து டின்னு நம்ம இது இருக்குல்ல ஷவர் மாரி வரும்ல, ஸோ அந்த மாதிரி அது ஒரு பாக்ஸு. அடுத்து பிஜிலி 50 பிஜிலி பேக்கெட் ஒன்று. இது ஸ்டார்வெல்லோட கிங் ஆஃப், இதுவும் வந்து பார்த்தோம்னாக்கா ஷவர், நமக்கு நல்லா நல்லா ஹைட்டாக நல்லா நைட்டில் ஃபேன்சியாக வெடிக்கக்கூடிய ஒரு ஷவர் இது. ஸோ இது ஒரு பாக்ஸு. இதெல்லாம் பார்த்தோம்னாக்கா கம்பி மத்தாப்பு, ஸோ 7 cm கம்பி மத்தாப்பு 2. அடுத்து ட்விங்க்லிங் ஸ்டார் இது ஒன்று. இது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து பெரிய இது பேப்பர் பாம்பு சொல்லுவோம்ல, நமக்கு வந்து நாட்டு வெடிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி பேப்பர் பாம்பு அது ஒரு பீஸு. சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா வெயிட்டாக சூப்பராக இருக்குது. அடுத்து டிப்டாப் டிப்பு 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 டிப்புன்னு வெடிக்கும்ல, ஸோ அந்த இது ஒன்று. ஃபோட்டோ ஃப்ளாஷ் இது ஒன்று. அடுத்து டோரா சிங்கர், இது வந்து பார்த்தோம்னாக்கா நைட் வந்து வெடிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஒரு சிங்கிங் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியானது அது வந்து ஒரு பாக்ஸு. ஸோ அடுத்து பார்த்தோம்னா பாம், அக்னி பாம் ஓகேங்களா. இது வந்து நமக்கு வந்து தீபாவளிக்கு வந்து டேயில் பாம் வெடிப்போம்ல, ஸோ அது வந்து ஒரு பாக்ஸு. அடுத்து ஹெலிகாப்டர், இந்த இருக்குது பாருங்கள் ஹெலிகாப்டர், நம்ம பற்ற வச்சா ட்ரோன் மாதிரி போகும்ல, ஸோ அந்த ஹெலிகாப்டர் இது ஒரு பாக்ஸு. அடுத்து அவுட்டு, சிங்கிள் அவுட்டு ஒரு பாக்ஸு. அடுத்து பார்த்தோம்னாக்கா இது வந்து பெருசு 30 ஷாட், ராயல் எம்பையர்னு சொல்லக்கூடிய 30 ஷாட் ஒன்று. ஸோ அடுத்து பார்த்தோம்னா பீகாக், மீடியம் சைஸ் பீகாக், இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹிட்டான ப்ராடக்ட். சிவகாசியில் பீகாக் இல்லாத தீபாவளி கொண்டாடுறதே இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி பீகாக் ஒன்று. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃபவுண்டைன், இது வந்து ஃபவுண்டைன் தான். இதுலேயும் பார்த்தோம்னா இது ஒரு பாக்ஸ், இது சின்ன சைஸ் ஃபவுண்டைனு. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ட்ரிபிள் சங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இது அவுட்டு தான். இது 1 இன்ச்சு, இது சின்ன அவுட் இருக்கும்ல, ஸோ சின்ன அவுட்டு ஒன்று. அந்த கிங்ஃபிஷரில் ஏற்கனவே இருந்ததில் அது வந்து 2 டின்னு. ஸோ இது ஏற்கனவே நம்ம ஒன்று பார்த்தோம், அதேமாதிரி இன்னொரு டின்னு, இது 2 டின்னு. ஸோ அடுத்து பார்த்தோம்னா லக்கி, நமக்கு வந்து புஸ்வானம் இருக்குது பார்த்தீங்களா. இது கொஞ்சம் பெரிய சைஸ் புஸ்வானம், அது வந்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது. இது ஒரு 5.
அடுத்து பார்த்தோம்னாக்கா ட்ரோன். நம்ம ஏற்கனவே ஹெலிகாப்டர் பார்த்தோம், அதே மாதிரி இது வந்து ட்ரோன். இது தனியாக இருக்குது. இதுவும் வந்து ஒரு பாக்ஸு இருக்குது. ஏற்கனவே கம்பி மத்தாப்பு டபுள் கலர் ஒன்று பார்த்தோம், 7.5. ஸோ இதுவும் வந்து 2 பாக்ஸ் இருக்குது. டோட்டலாக பார்த்தோம்னா கம்பி மத்தாப்பு 4 பாக்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா வெடி. ஸோ லக்ஷ்மி வெடி, சின்ன சைஸு, பெரிய சைஸு. அடுத்து நார்மலாக குருவி வெடி, நம்ம சும்மா சின்ன சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, குருவி வெடி. ஸோ இது மாதிரி குருவி வெடி ஒரு 5 இருக்குது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சைஸில் ஒரு 4, இதில் ஒரு 3. ஸோ டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னாக்கா வெடிக்கிற வெடி அப்படின்னாக்கா இதுவும் அந்த பாம் பார்த்தோம்ல, ஆட்டம் பாம். ஸோ அது மட்டும்தான் வந்து வெடிக்கிறது. பாக்கி எல்லாமே நைட்டில் நம்ம நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஃபேன்சி crackers தான் நிறையா இருக்குது. இன்னும் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ டோட்டலாக பார்த்தோம்னாக்கா நான் இப்போ அந்த பாக்ஸ்லேருந்து எடுத்து வச்ச ப்ராடக்ட்ஸ் தான் இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாமே அந்த பாக்ஸில் என்னென்ன இருந்தது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ டோட்டலாக வந்து உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா 30 வெரைட்டி இருக்குது. இதில் இந்த பாக்ஸில் பார்த்தோம்னா 30 வெரைட்டி இருக்குது. இதில் அதிகமாக பார்த்தோம் அப்படின்னா நைட் வெடிக்கக்கூடிய ஃபேன்சி crackers. அப்போ நீங்கள் வந்து ரொம்ப லைக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ நைட்டில் வந்து சின்ன குழந்தைங்களோட நம்ம வந்து தீபாவளியை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நீங்கள் வந்து 3000 பேக் வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணலாம். ஏன்னாக்கா இதில் நிறைய பார்த்தோம் அப்படின்னா ஃபேன்சி crackers தான் இருக்குது. அதே மாதிரி டேல வெடிக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா சின்ன பிஜிலியிலேருந்து அடுத்து குருவி, சின்ன சைஸ் குருவிலேருந்து அடுத்து லட்சுமி, அடுத்து பெரிய சைஸ் லட்சுமி, அப்புறம் ஆட்டம் பம் இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி ஆட்டம் பம் இந்த மாதிரி வெரைட்டி எல்லாமே இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா single out, multi out, so அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பீகாக் எல்லாமே ஒரு பாக்ஸ் இதுக்குள்ளே இருக்குது. டோட்டலாக இதில் வந்து 30 ஐட்டம்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தோம்னாக்கா crackers Zone சிவகாசியில் நம்ம ஆர்டர் பண்ண 3000 ரூபாய் பாக்ஸோட வெரைட்டிஸ் தான் இது எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இதில் இருக்கிறது எல்லாமே. ஸோ இதில் வந்து நல்ல சூப்பரான இதுன்னு பார்த்தோம்னாக்கா இந்த மாதிரி ட்விங்கிள் ஸ்டாரு. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி புஸ்வானம். ஸோ எல்லாமே இருக்குது. நல்ல ஒர்த்தான ஒரு பேக்காக தான் இருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த ஸ்க்ரீனில் இருக்குது நம்பரு, அதேமாதிரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து உங்களுக்கு டேரெக்டாக அனுப்பிச்சி வச்சுருவாங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பார்சல் வந்து 2 பே தான் வந்து நம்ம கட்டி தான், நம்ம பணம் கட்டி தான் எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு 3000 ஒர்த்து உள்ள ஒரு பாக்ஸ் தான் இது. இப்போ நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணது. இதில் டோட்டலாக 30 வெரைட்டி இருக்குது. ஸோ எல்லாமே கலந்துருக்கு. இப்போ கம்பி மத்தாப்பு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி கம்பி மத்தாப்பும் இருக்குது, சாட்டையும் இருக்குது, புஸ்வானமும் இருக்குது, சக்கரமும் இருக்குது. கிரவுண்ட் சக்கரம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி கிரவுண்ட் சக்கரையிலே 2 வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அது மாதிரி அவுட்டு, சிங்கிள் அவுட்டும் இருக்குது, மல்டி அவுட்டும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃபேன்சி வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கிற ஒரு பேக்கு தான் இது. நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரில் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னாக்கா இந்த 3000 பாக்ஸை உங்களுக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் ஜிபேலோ இதில் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிடலாம். ஸோ இதை வரைக்கும் பார்சலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2 பே கட்டி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ 3000 பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இவ்வளோ வெடிகள் வந்து நமக்கு அந்த பாக்ஸில் இருந்தது. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய ஃபேன்சி crackers இருக்குது. அதுமாதிரி டேல் வெடிக்கக்கூடிய cracker இருக்குது. இந்த ஒரு வெடி போதும்.
உங்கள் தீபாவளியை காலையில் தூங்குறவங்க எல்லாரையும் எழுப்பி விடுறதுக்கு அந்த மாதிரி ரொம்ப பயங்கரமான பெரிய பேப்பர் வெடி இது. ரொம்ப சூப்பரான ஒரு வெடியாக இருக்கும் இந்த வெடி. இதில் பாக்ஸில் வந்து 1/4 கிலோவாக இருந்தால் 2 இருக்கும், அரை கிலோ பேப்பர் வெடியாக இருந்தால் 1 இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வெடி பேக்கு தான் இது. ட்ரோன்லேருந்து எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ 3000க்கு உங்களுக்கு இது அப்படியே எல்லாமே ஒரு பாக்ஸில் அழகாக பேக் பண்ணி தீபாவளிக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். ஸோ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுறதுனாக்கா நீங்கள் cracker Zone சிவகாசி அவங்கள்ட்ட இந்த நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பிச்சா டீட்டெயில்ஸும் அனுப்புவாங்க. இல்லை நீங்கள் நேர்லேயே அவங்களுக்கு வந்து ஃபோனில் வந்து பேசிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அடுத்ததாக அவங்கக்கிட்டையும் 5000 ரூபாய்க்கு உள்ள இந்த கிஃப்ட் பாக்ஸும் இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுனாக்கா Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களை கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.